ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தமல்லி சாப்பாடு செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். கொத்தமல்லி, தேங்காய் பூ, கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு மிளகு, நமக்கு தேவையான அளவு சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ பேர் இருக்கிறோமோ அவ்வளோ பேர்த்துக்கு அளவான ஒரு சாப்பாடு. நம்ம ஒரு ஜாடி ஒன்று எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். அது கூட தேங்காய் பூ ஜாயின் பண்ணிக்கலாம். வரமிளகாய் நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். அது கூட நம்ம சேர்த்து வச்ச தேங்காய் பூ அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பத்தலை, கொஞ்சம் ஊற்றிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். நம்ம குக்கர்லேயே செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம் எண்ணெய் பொரிஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்காக நம்ம சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். செகண்டு வறுகடலை கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு எது வேணால் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு நம்மளுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ரொம்ப கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. நம்ம சதறி வச்சுருந்த வெங்காயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு அளவுக்கு கருகாகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டா நல்லாயிருக்கு. நம்ம அரைச்சி வச்சிருந்த கொத்தமல்லி சட்னி அதில் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லா நம்ம கிளறி பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு. அது நல்லா கிளறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செகண்டு தேவையான அளவு அரிசி நம்ம ஊற வச்சுற அளவுக்கு அரிசி வேகணும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். நம்ம களைஞ்சி வச்சிருந்த அரிசி நல்லா கொஞ்சம் களைஞ்சி தண்ணி வடிகட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம அது கூட ஜாயின் பண்ணிக்குவோம்.
அது கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சமாக கிளறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அது கூட கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காரமாக இருக்கும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். கூட நெய், நம்ம வந்து வீட்டிலே செஞ்சுருக்கிற நெய், அது நம்ம கூட இணைச்சிக்கலாம். நல்லா கொதிக்கிற அளவு விட்டு போட்டு குக்கர் மூடி எடுத்து மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ அரிசி ஊற வச்சோமோ அந்த அளவுக்கு நம்ம விசில் விட்டுக்கலாம். நம்ம ஊற வச்ச அளவு தான் விசில் விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒரு 2 விசில் மட்டும் விட்டுட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நம்ம விசில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தேவையானது கொத்தமல்லி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.